பூத் கமிட்டி அமைப்பது கல்கத்தாவில் தொடர்ந்து 5 முறை கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த ஜோதி பாசு முதலமைச்சராக இருந்ததாகவும் அத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்தது பூத் கமிட்டி பணி என முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் காஞ்சிபுரத்தில் சிறப்புரை. காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் காஞ்சிபுரம் மேற்கு ஒன்றியம், காஞ்சிபுரம் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு பகுதி கழகங்கள் சார்பாக பூத் கமிட்டி அமைப்பது மற்றும் இளைஞர்கள், இளம் பெண்கள் பாசறை, இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணி உறுப்பினர்கள் சேர்க்கை குறித்த பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம் பகுதி கழக செயலாளர்கள் பாலாஜி கோல் ரவி, NP Stalin, Jayaraj ஆகியோர் ஏற்பாட்டில் முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட பொறுப்பாளரும் கழக இலக்கிய அணி செயலாளருமான வைகை செல்வன் பங்கேற்று பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். அப்பொழுது பேசிய முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன், பூத் கமிட்டி அமைப்பது கல்கத்தாவில் தொடர்ந்து 5 முறை கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஜோதி பாசு முதலமைச்சராக இருந்ததாகவும் அத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த பூத் கமிட்டி அமைப்பது என்றும், எனவே நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றுபட்டு சிறப்பாக செயல்பட்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு வெற்றி பெற பாடுபட வேண்டும் என்று ஆலோசனை வழங்கினார். இந்நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர்கள் வாலாஜாபாத் கணேசன், மயிலை திருநாவுக்கரசு, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் வள்ளிநாயகம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram, பாசறை செயலாளர் VR Manivannan, முன்னாள் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் மதனந்தபுரம் பழனி, மாநில MGR இளைஞர் அணி இணை செயலாளர் SSR Sathya உள்ளிட்ட ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
இதய தெய்வம் மாண்புமிகு அம்மா அவர்களை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர்
அண்ணா தொழிற்சங்க செயலாளர் வேணுகோபால், மாமன்ற உறுப்பினர் விஜயலட்சுமி அவர்களே, யாரை வேணாலும் போடலாம். ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, ஒரு ஆதார் கார்டு வச்சு ஓட்டர் ஐடி அது வரைக்கும் கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு ஆளை போட்டு நம்ம வந்து இருக்கிறாரு. விசு பாகத்துல அவங்க பொண்ணு இருக்கு. கண்டிப்பா சொல்றேன், நம்மை பொறுத்தவரை நம்முடைய பொதுச் செயலாளர் அடுத்த முறை ஆட்சி வந்தாருன்னா திமுகவை இல்லாத இடமாக்கிடுவார். திமுகவை இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குவார். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் லீடர் இன்னைக்கு நம்ம பொதுச் செயலாளர். பார்க்கறதுக்கு தான் அப்படி இருப்பார். ஆனா அவர் போடுற கணக்கு உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த போட்டோலாம் எடுத்து ஒட்டுற வேலையை
அப்படின்னு சொல்லி இல்லை, அது ஒன்று ரெண்டு சின்ன சின்ன விஷயங்கள் அது நடக்கத்தான் செய்யும். நமக்கு வந்து போதிய பயிற்சி. திமுக காரன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் அது இதெல்லாம் பண்ண மாட்டான். கரெக்டாக அந்த தெருவில் யார் ஓட்டு லிஸ்ட்டு கரெக்டாக வச்சு அந்தந்த இதை வேலையை பார்க்கணும், வாக்குகளை சேகரிக்கிற பணி. இதே மாதிரி தான் பூத்து கமிட்டி அமைத்து தொடர்ந்து கல்கத்தாவிலே 5 முறை கம்யூனிஸ்ட் தொடர் ஆட்சியை பிடித்தது. ஜோதிபாஸ் முதலமைச்சர் ஆனார் என்று சொன்னால் அந்த ஃபார்முலா பூத்து கமிட்டி அமைக்கிற மூலம். இதை நம்ம பண்ணிட்டு இருக்கிறது மூலமா அவங்க வெற்றி அடைஞ்சாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மாஸ் லீடர், ஒரு கரிஷ்மா லீடர், ஒரு பவர்ஃபுல் லீடர்.
உடனடியாக பூர்த்தி செய்து 25 நபர்கள் தான்.